கண்ணை கவனிங்க. இப்போ வந்து எந்தெந்த உணவுப் பொருட்களுக்கு நம்ம நோ சொல்லணும், எது எது நம்ம உட உடம்புக்கு ரொம்ப நல்லதோ அதுக்கு நம்ம எஸ் சொல்லணும். சரியா? நான் உணவுப் பொருட்களை சொல்லுவேன், எஸ்ஸா நோவா நீங்கள் தான் சொல்லணும். ஓகேவா? ம் சாக்லேட், வாழைப்பழம், ஆப்பிள், வெள்ளரிக்காய், லேஸ், ஐஸ்கிரீம், சத்து மாவு உருண்டை, எள்ளுருண்டை, குர்குரே, கேக்கு. இப்போ புரியுதா எது எதுக்கு நோ சொல்லியிருக்கோம் நம்மன்னு? அப்போ அந்த மாதிரி உணவுப் பொருட்களை நம்ம அதிகம் என்ன பண்ணக்கூடாது? நீ ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வர்றது, வீட்டில் போய் நீ சாப்பிட்றது, அது எல்லாமே நீ எந்த மாதிரி உணவுப் பொருளை சாப்பிட்ணும்? எஸ் சொல்லக்கூடிய உணவுப் பொருள்கள், நம்ம உடம்புக்கு, நம்மளை உடல் நலத்திற்கு எது எது நல்லதோ அந்த உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்து என்ன பண்ணணும்? சாப்பிடணும். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு தானே? இனிமேல் தொடர்ந்து ஸ்நாக்ஸில் என்ன இருக்கக்கூடாது? கேக்கும் பிஸ்கெட்டும் ஐஸ்கிரீமா. வீட்டில் சாப்பிடும் போது இப்போ ஐஸ்கிரீம் வந்து எப்பயாச்சும் ஒரு நாள் சாப்பிட்றது ஓகே, அதையே தொடர்ந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? டெய்லி ஸ்கூல் முடிஞ்சு போன உடனே அந்த இந்த ஐஸு, டியூப் ஐஸு, குச்சி ஐஸு அதெல்லாம் விற்கிறாங்க, பார்த்துருக்குறேன் நான். ஆ அந்த மாதிரிலாம் சாப்பிட்லாமா? சாப்பிடவே கூடாது. அதெல்லாம் எந்த தண்ணியில் செய்கிறாங்கன்னே நமக்கு தெரியாது. நம்ம போய் பார்க்குறோமா? இல்லை. அதை விட மிக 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 முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், பேக்கெட்டில் அடைத்த உணவுப் பொருட்கள், பேக்கெட்டில் அடைத்த நமக்கு கண்ணுக்கு தெரியாத உள்ளார என்ன இருக்குது, லேஸு இருக்குது, லேஸோட ஃபோட்டோ மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க, உள்ளார லேஸ் இருக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியுதா? இல்லை. அப்போ அந்த உணவுப் பொருளை சாப்பிட்லாமா? சாப்பிடக்கூடாது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதை தான் நம்ம சாப்பிட்ணும். குர்குரே, லேஸு, சாக்லேட்டு, இன்னும் நிறைய உணவுப் பொருட்கள், புரியுதா? அது எல்லாமே வந்து பேக்கெட்டில் அடைச்சி வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ், பதப்படுத்துறதுக்கான பொருட்களை வந்து அதில் போட்டு தான் வச்சுருப்பாங்க. அது எல்லாம் நம்ம உணவு, நம்மளுடைய உட உடல் நலத்திற்கு கெட்டது, கேடு. அதனால் அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது? சாப்பிடக்கூடாது. இனிமேல் உங்களுடைய ஸ்நாக்ஸ் பாக்ஸை நான் பார்ப்பேன், உங்களுடைய லஞ்ச் பாக்ஸை நான் பார்ப்பேன். அதில் ஹெல்த்தி ஃபுட்ஸ் தான் இருக்கணும். உடம்புக்கு நல்லது எதுவோ அந்த மாதிரி உணவுப் பொருட்களை தான் நம்ம சாப்பிட்ணும். ஓகேவா? எல்லாம் ஃபாலோ பண்ணலாமா? Very good.